ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் மோனி. நம்ம வீட்டிலலாம் நார்மலாக வத்த குழம்பு செஞ்சு பார்ப்போம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா ஸ்ரீரங்கம் வத்த குழம்பு தான் பார்க்க போகிறோம். இதை எப்படி செய்யலாங்கிறத வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஒரு கப்பு சுண்டை வத்தல் எடுத்து அது எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ பொரிஞ்சதுக்கப்புறம் எடுத்துட்டு ஒரு வாணலியில் 2 ஸ்பூனு வெந்தயம் விட்டு அதை வறுத்துக்கலாம். இப்போது வறுத்து முடித்ததுக்கப்புறம் இதை ஆற விட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்து நம்ம மசாலுக்கு ரெடி பண்ணிடுவோம். அதே வாணலியில் 2 ஸ்பூன் மல்லி, அதை வறுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடுங்க. இப்போ எல்லாத்தையுமே நம்ம இதே மாதிரி வறுத்து வறுத்து பிளேட்டுக்கு மாற்றிடலாம். 2 ஸ்பூனு உளுந்து, 2 ஸ்பூன் துவரம் பருப்பு, 4 வரமிளகா, 1 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் அரிசி. நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற நார்மல் அரிசி எடுத்துக்கோங்க. இதையும் வறுத்து நம்ம அதே பிளேட்டில் சேர்த்துடலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா ஆற விட்டு இதை அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது ஒரு வாணலியில் தேவையான அளவுக்கு நல்லெண்ணெய் எடுத்துக்கோங்க. நல்லெண்ணெய் நல்லா சூடானதும் அதில் 1 ஸ்பூனு கடுகு உளுந்து ரெண்டுமே சேர்த்து எடுத்துக்கோங்க. 2 ஸ்பூனு கடலைப்பருப்பு, இதை நல்லா வறுத்து 1 கப்பு சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி அதையும் இதில் சேர்த்துடலாம். வெங்காயம் வதங்குறதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இதில் தேவையான அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்து அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. வெற்றியை தேடி நீங்கள் பயணிக்கும்போது அந்த பாதை ரொம்ப கசப்பாக இருந்துச்சு அப்படின்னா அங்கிட்டு தள்ளி விடுங்க. கசப்பு தன்மையை கடந்து போகிறதுக்கு ஒரே ஒரு வழிதாங்க. குழம்புல கடைசியாக சேர்க்குற இனிப்பு மாதிரி சிரித்த முகத்தோட அந்த கசப்பு தன்மையை கடந்து செல்லுங்க. வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இதில் நம்ம பொடி பண்ணி வச்சுருந்த வெந்தயத்தை இதில் சேர்த்துடலாம். வெந்தயத்தை சேர்த்ததுக்கப்புறம் அடியில் பிடிக்க ஆரம்பிக்கும். அந்த ஸ்டேஜில் நீங்கள் கைவிடாமல் அதை கிளறி விட்டுருங்க. இதில் எலுமிச்சம்பழ சைஸு புளி எடுத்து ஊற போட்டு அதை ஃபில்ட்ரு பண்ணி அதை இதில் சேர்த்துக்கலாம். திருப்பி அதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அதையும் இதில் சேர்த்துருங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். இதில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. லைட்டாக ஒரு நிமிஷத்தில் கொதி வரட்டும். இப்போ கொதி வந்ததுக்கப்புறம் இதில் 1 ஸ்பூனு பெருங்காயம், 1 ஸ்பூனு மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க.
இப்போ இதில் நம்ம வறுத்து வச்சிருந்த சுண்டை வத்தலை சேர்த்துடலாம். இப்போ சுண்டை வத்தை கொஞ்சம் நேரம் நல்லா வேகட்டும். இப்போது சுண்டை வத்தை நல்லா வெந்து வந்துருச்சு. இதில் நம்ம பவுட்ரு பண்ணி வச்சிருந்த மசாலா எல்லாத்தையுமே இதில் சேர்த்துடலாம். ஒரு விஷயத்தை செய்யும்போது 1000 முறை யோசியுங்க. செஞ்சதுக்கப்புறம் யோசனையே வேணாம். ஏன்னா அந்த நேரமும் நிமிஷமும் திரும்பி வரவே வராது. மசாலாலாம் சேர்த்த உடனே குழம்பு கெட்டியாக ஆரம்பிக்கும். இந்த ஸ்டேஜ் வரும்போது கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. குழம்புக்கு ஏற்ற மாதிரி தண்ணி சேர்த்து இந்த குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்து கலந்து விட்டுருங்க. 8லேருந்து 10 நிமிஷம் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், சூப்பராக வெந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜ் வந்ததும் அதில் 3/4 ஸ்பூனு வெல்லம் சேர்த்துக்கோங்க. வெல்லம் சேர்த்து அதை நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ நமக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இறக்குற ஸ்டேஜில் 2 ஸ்பூனு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ குழம்ப நல்லா கலந்து விட்டு வேறு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். இப்போ நம்ம வேறு பாத்திரத்துக்கு மாற்றியாச்சு. டேஸ்ட் பார்த்துடலாம். அந்த சுண்டை வத்தலோடு எடுத்து டேஸ்ட் பார்ப்போம். சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் கண்டிப்பாக இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.
நாவும் இதன் சுவையை அறிய வேண்டுமா? நீங்களும் இதை செய்து மகிழுங்கள். Thank you friends.